கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் அறுபது லட்சம் ரூபாய் கையாடல் செய்யப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கையாடல் சம்பவத்தை மூடிமறைக்க வங்கி செயலாளர் முயற்சி செய்த வீடியோ ஒன்றும் வைரலாகி வருகிறது. ராயப்பனூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி செயலாளரான துரைசாமி துறை சார்ந்த அதிகாரிகளை தணிக்கை செய்ய விடாமல் உறவினர்கள் கொண்டு மிரட்டியதாகவும், தனியார் நிதி நிறுவனத்தை நாடி இருபது லட்சம் ரூபாய் கடன் பெற்று இந்த கையாடலை சரி செய்ய முயன்றதாகவும் கூறப்படுகிறது.
ஒரு பிரச்சனை தான் அமௌண்ட் வாங்கினார். இருபத்தி ஒன்றாந்தேதி தர இருபதாந்தேதி தரனாரு. நாங்களும் ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கிறது இல்லை, கரெக்டுங்களா? ஃபோன் எடுக்கிறதே கிடையாது. ஒரு நாளைக்கு பத்து ஃபோன் எடுக்கிறது இல்லை. ஒரு சுச்சுவேஷன் எடுக்க முடியல கூட போகலாம்.
அது எம்டி செக் எம்டி செக் கொடுத்துருக்காரு. என்ன இன்ஸ்பெக்டர் எஸ்ஓலாம் வந்திருக்காங்க அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லி.
போலியான கிரிப்டோ தளங்களில் எலான் மஸ்க் போன்ற பிரபலங்களின் வீடியோக்களை பார்த்து முதலீடுகள் செய்ய வேண்டாம் என சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விடுத்துள்ள அறிக்கையில், பங்கு வர்த்தகம், கிரிப்டோ கரன்சி மற்றும் பிற நிதி திட்டங்கள் மூலம் போலி முதலீட்டு வாய்ப்புகள் ஊக்குவிக்கப்படுவதாக சைபர் கிரைம் தெரிவித்துள்ளது. எனவே இதுபோன்ற மோசடிகளில் சிக்காமல் இருக்க பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்குமாறு சைபர் கிரைம் அறிவுறுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.